ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாருங்கள், வந்தோடனே என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு. ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொஞ்சம் பசியாக இருந்தது. சரி, அதனால் கொஞ்சம் நம்ம வந்து இப்போ கேழ்வரகு மாவு அடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தில் போய் முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வந்து கொஞ்சம் கேழ்வரகு மாவு கேழ்வரகு மாவு, முருங்கைக்கீரை, உப்பு, வெங்காயம், ரெண்டு மிளகாய் எல்லாம் போட்டு அடை தட்டுற அளவுக்கு பிணைஞ்சிக்கலாம். சும்மா டீக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. போட்டிருக்க உப்பே போதும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் பிணைஞ்சிக்கணும். இப்போ நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடையாக தட்டிக்கலாம். அடை தட்டிட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி கொஞ்சம் நல்லா தோசை மாதிரி அடை நல்லா எடுத்து சுட சுட சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம அடை செய்ய போகிறோம். பாருங்கள், கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதில் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயில் போட்டாச்சு. ஒரு கிண்ணத்தில் நம்ம தண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூடு கையில் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இது. தெரியுதா? இப்போ பாருங்கள், நான் பிணைஞ்சு வச்சுருக்க மாவை இதில் வைக்கிறேன். ஆயில்லையே வச்சு நம்ம தட்டணும்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நமக்கு தேவையான பக்குவத்தில் நம்ம தட்டிக்கலாம். இப்போ இது இப்படியே வேகட்டும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், வேகட்டும் அது. இப்போ நான் இடையில என்ன பண்ண போகிறேன்னா, சுக்குமல்லி காப்பி போட போகிறேன். எனக்கு அளவாக நான் சுக்குமல்லி காப்பி தண்ணி வச்சுருக்கேன்.
பாருங்கள், இது நல்லா வேகட்டும். அப்படி ஒரு வே வெந்த அப்புறம் லைட்டாக எடுத்து அதில் திருப்பி போட்டுக்கலாம். இதில் வந்து முருங்கைக்கீரை இருக்குது, நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. ஈவினிங் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம், தப்பு இல்லை. அதே மாதிரி காலையில் டிஃபனாகவும் நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை நைட் டின்னராகவும் சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா அயன் கண்டென்ட் உள்ள ஒரு ஃபுட்டு. அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா ஸ்கூல் விட்டு நான் வரும்போதெல்லாம் எங்கள் அம்மா இதை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. பார்த்திங்கன்னா வந்தோடனே நாங்கள் இதை சாப்பிடுவோம். அதே மாதிரி இதில் வந்து முருங்கைக்கீரை மட்டும் போடுறது கிடையாது. இங்கே பாருங்கள், வாதநாராயண கீரைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து முட்டி வலிக்கெலாம் அவ்வளோ நல்லது. அதை கூட போட்டு செய்வாங்க. இப்போ தண்ணி காஞ்சிச்சு. நான் சுக்கு தூள் போட்டுக்கிறேன். சுக்குமல்லி காப்பியோட இது பொடி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். அது பாட்டு கொதிக்கட்டும். அங்கிட்டு கேப்பமாவே கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா கிறிஸ்பியாக வந்த அப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு இன்னொரு தட்டு வேஸ்ட் பண்ணணும், இந்த தட்டில் வச்சுக்கலாம். நமக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் அது உங்களுக்கு அந்த கீரையும் காமிக்கிறேன். வாதநாராயண கீரை அது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன இலையாக, குட்டி குட்டி இலையாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்கள்கிட்ட டீ கொதிக்குது. நான் அது கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். ஓ தேவையான அளவு நாட்டு சக்கரை போட்டாச்சு. பாருங்கள், செம்ம சூப்பரான கேழ்வரகு அடை தயாராகிடுச்சு. இன்னும் ஒன்று வரும், அதையும் தட்டிடுவோம். நான் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக தான் தட்டுவேன், ரொம்ப பெருசாக தட்ட மாட்டேன். எங்கள் அம்மாலாம் தோசைக்கல் அகலத்துக்கு தட்டி தந்திருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்சே. ஏன் அப்படின்னா அது என் இந்த கேப்பமாவே வந்து சில பேருக்கு பிடிக்காது. அந்த டேஸ்ட்டு வந்து அதில் டேஸ்ட் இருக்காது, ஒன்றும் இருக்காது இல்லையா? அதனால் சில பேருக்கு பிடிக்காது. அதனால் பெருசாக தட்டினா அது சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக தட்டினோன்னா சாப்பிட்டு பழகிக்கலாம். ஆனால் கேழ்வரகு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது இல்லை, அதுதான் எல்லாத்துக்குமே வந்து அயன் கண்டென்ட் உள்ள சத்து உள்ள ஒரு மாவு குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கேழ்வரகே வந்து ஊற வச்சு ஆட்டி பால் எடுத்து சூப்பராக கொடுப்பாங்க. டீ கொதிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேழ்வரகு அடை தயாராகிடுச்சு. செம சூப்பராக இருக்குது. அதாவது அந்த முருங்கைக்கீரையோட வாசனை அந்த வெந்து நல்லா வெந்திருக்கு. அதே மாதிரி அந்த வெங்காயம் வதங்கினது, அந்த மாவோட உப்பு எல்லாமே கரெக்டாக மிங்கிளாகி செம்ம டேஸ்ட்டில் இருக்குது. பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு செம்ம ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. கேழ்வரகு சாப்பிட மாட்டாங்க, அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது நல்லது. மாவு ரொம்ப அளவாக போட்டுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கீரையும் வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா தூக்கலாக போடுங்க. மிளகா கார மிளகாயாக ஒரு மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மிளகாயை நல்லா எடுத்துட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கொடுங்க. செம்ம சூப்பராக சுக்குமல்லி காஃபியும் கேழ்வரகு அடையும் தயாராகிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம சுக்குமல்லி காஃபி தயாராகிடுச்சு. வடிகட்டிக்கலாம். செம்ம சூப்பரான சுக்குமல்லி காஃபி ரெடி. அப்புறம் கேழ்வரகு அடை தயாராக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nithya Siva. Bye, thank you.